வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பத்திரிகையாளர் முத்தலீஃப் இருக்காருல்ல, அவரு தனியார் யூடியூப் சேனலுக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அதுல தலைப்பு என்ன கொடுத்திருக்காங்கன்னா, அவர் பேசின நேர்காணலுக்கு தலைப்பு என்ன கொடுத்திருக்காங்கன்னா, பாதி ஜெயலலிதாவாக மாறிய எடப்பாடி, செங்கோட்டையனுடைய கதை முடிந்தது, அண்ணாமலையை நம்பி ஏமாந்த மூன்று பேர் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தலைப்பு கொடுத்திருக்காங்க. முதல்ல பாதி ஜெயலலிதாவாக மாறிய எடப்பாடி அப்படிங்கிறதுக்கு பாஜகவினர் என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, ஆமா ஆமா பாதி ஜெயலலிதாவாக மாறிட்டார் எடப்பாடி. ஏன்னா ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அதிமுகவுடைய ஓட் ஷேர் நாற்பது பர்சன்டேஜா இருந்துச்சு, அதுக்கு மேல இருந்துச்சு. இப்ப EPS உடைய பீரியட்ல இருபது பர்சன்டேஜா குறைஞ்சிருக்கு, நாற்பதுல பாதி இருபது, பாதி ஜெயலலிதாவாக மாறிய எடப்பாடி கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவுடைய தொண்டர்கள் சில பேர் கலாய்க்கிறாங்க. ஒண்ணு. அடுத்தது அண்ணாமலையை நம்பி ஏமாந்த மூன்று பேர் அப்படின்னு சொல்லியிருக்காருல்ல, ஓபிஎஸ், டிடிவி மற்றும் செங்கோட்டையன், இந்த மூணு பேரை தான் குறிப்பிட்டிருக்காரு. அண்ணாமலை தான் இந்த மூணு பேரை இயக்குன மாதிரியும், அண்ணாமலை இயக்குனதுனால மூணு பேருடைய நிலைமையும் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி பொருள் கொள்ளக்கூடிய வகையில முத்தலிஃபு பேசியிருக்காரு. முதல்ல ஓபிஎஸ் அவர்கள் எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜகவுடைய தலைவராக வரதுல இருந்தே, அந்த ஸ்டார்டிங்ல இருந்தே இபிஎஸ்க்கும் ஓபிஎஸ்க்கும் ஆகலை. ஏன்னா ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அமைதியாக நகர ஓபிஎஸ் இபிஎஸ்க்கு சப்போர்ட் பண்ணாரு. ஆனால் ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் EPS என்ன பண்ணாருன்னா, ஓபிஎஸ்ஸை கட்சியிலிருந்து துரத்தினாரு, கட்சியிலிருந்து வெளியேற்றினாரு. அப்பையிலிருந்தே பிரச்சனை வந்து ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதனால அண்ணாமலை சொல்லி தான் ஓபிஎஸ் நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிறது ஒரு ஃபேக்கான நரேட்டிவ் ஒன்று. ரெண்டாவது டிடிவி தினகரன். டிடிவி தினகரன் அவர்கள் என்டிஏல இருந்தா என்டிஏவுக்கு அது பலம் தானே. இங்க தென் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா டிடிவி அவர்களுடைய ஆதரவு வாக்குகள் இருந்தா டெஃபினட்டா கொஞ்சம் பூஸ்டர் தானே அது, அது இருக்கணும், அது வேணும் அப்படின்னு அண்ணாமலை அண்ணாமலையுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாம் சொல்றாங்க. தப்பு கிடையாது. என்டிஏல அதிமுகக்குள்ள டிடிவி தினகரனை சேர்க்கணும் அப்படின்னு எந்த இடத்துலையும் அண்ணாமலை சொல்லலை. அது அவங்களுடைய கட்சி விவகாரம், அவங்க முடிவு எடுத்துக்குவாங்க. ஆனா என்டிஏக்குள்ள டிடிவி தினகரனை சேர்க்கக்கூடாது, ஓபிஎஸ் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு EPS யாரு? என்டிஏக்குள்ள இருக்கட்டுமே அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய வாதம். கூட்டணிக்குள்ளேயே சேர்க்கக்கூடாது அப்படின்னு EPS சொல்றது தான் அண்ணாமலை எதிர்க்கிறாரு. டெல்லி மேலிடமும் இதை மானிட்டர் பண்ணணும். பிரைம் மினிஸ்டர் தமிழகம் வந்த தருவாயில பிரைம் மினிஸ்டரை சந்திக்க ஓபிஎஸ் அனுமதி கேட்டாரு. அதை தமிழக பாஜக தலைமை அந்த அப்பாயின்மெண்ட்டை வாங்கி கொடுத்திருந்தாலே இந்நேரம் ஓபிஎஸ் கூட்டணிக்குள்ள இருந்திருப்பாரு. ஆனா தமிழக பாஜக தலைவர் nainar nagendran அவர்கள் தெரியாம அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்கலையா, இல்ல வேணும்னே ஓபிஎஸ்க்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தா EPS கோச்சுக்குவாரு அப்படிங்கிறதுக்காக நயினார் வாங்கி கொடுக்கலையா அப்படிங்கிற ஒரு பெரிய டிபேட்டு இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அதனால ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் இவங்கெல்லாம் கூட்டணிக்குள்ள இருக்கிறது டெஃபினட்டா கூட்டணிக்கு பலம் தான், பலவீனம் கிடையாது அப்படிங்கிறதான் அரசியல் வல்லுநர்களுடைய கருத்தாவும் இருக்கு. இப்ப நடக்கிறது நான்கு முனை போட்டி வந்து நடக்குது. ஒவ்வொரு வாக்கும் முக்கியம். திமுகவுக்கு எதிரான வாக்குகளை விஜய் ஒரு பக்கத்து பிரிக்கிறாரு. அப்போ திமுகவுக்கு எதிரான மற்ற வாக்குகள் எல்லாம் சொலையா என்டிஏ வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. அப்பதான் என்டிஏ ஆட்சியில் அமர முடியும்.
அப்போ கூடுதலாக அடிஷ்னலா வாக்குகளை சேர்க்காம இருக்கக்கூடிய ஆதரவுகளை வெளியில போங்க வெளியில போங்க அப்படின்னு சொல்றது எப்படி ராஜதந்திரமாக இருக்க முடியும்? ஸோ இதை தான் டெல்லி மேலிடத்துக்கிட்டையும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்டையும் சரி, என்டிஏ ஆதரவாளர்கள் தொடர்ந்து சொல்றாங்க. இருக்கக்கூடிய கூட்டணியை தக்க வைங்க, ஏன் கூட்டணியை உடைய அனுமதிக்கிறீங்க? ஓபிஎஸ் போயிட்டாரு, டிடிவி போயிட்டாரு, செங்கோட்டையன் போயிட்டாரு, ஜான் பாண்டியன் போயிட்டாரு, இது மாதிரி எல்லாம் ஒவ்வொருத்தங்களா போய்கிட்டே இருந்தா கடைசியில் அதிமுகவும் பாஜகவும் மட்டும்தான் இருக்கும் கூட்டணியில, வேற எந்த கட்சிகளும் இருக்காது அப்படின்னு தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்க. முத்தலீஃப் போன்ற பத்திரிகையாளர்கள் நடுநிலையாக பேசணும், அதிமுக கிட்ட காசை வாங்கிட்டு பணத்தை வாங்கிட்டு பேசக்கூடாது அப்படின்னு சிலர் கொந்தளிக்கிறாங்க. இப்போ முத்தலீஃபுடைய நேர்காணல் வீடியோ சமூக வலைதளத்துல விவாத பொருளா மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியாவின் தூய்மையற்ற நகரங்கள் அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்வச் சர்வேக்ஷான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மில்லியனுக்கு அதிகமான பாப்புலேஷன் இருக்கக்கூடிய நகரங்கள் பட்டியலில், தூய்மையற்ற நகரங்கள் பட்டியலில் மதுரை முதலிடமும் சென்னை மூன்றாவது இடமும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. இது தமிழக அரசாங்கத்திற்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் எதுக்கெடுத்தாலும் பாஜகவுக்கு எதிராக போராட்டம்லாம் நடத்துவார். மதுரை எய்ம்ஸ் எங்க? கட்டுமான பணிகள் கட்டிக்கு இருக்காங்க, நடந்துக்கு இருக்கு. ஆனா எய்ம்ஸ் எங்க எய்ம்ஸ் எங்க அப்படின்னு அதை வச்சே பாலிடிக்ஸ் பண்ணுவாரு சு வெங்கடேசன் அவர்கள். இப்போ மதுரை டாப் டென்ல முதலிடத்துல இருக்கு, தூய்மையற்ற நகரங்கள் பட்டியலில் நம்பர் ஒன்ல இருக்கு. இதுக்கு ஏதாவது விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சு வெங்கடேசனை டேக் பண்ணி பாஜகவினர் கொஸ்டின் கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம மதுரையுடைய மேயர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்களா? இப்ப மேயர் போஸ்டே இல்லாம மதுரை மாநகராட்சி இருக்கு. ஏன் இவ்வளவு காலதாமதம்? அவங்க பதவியை ராஜினாமா பண்ணா புதிதாக மேயரை நியமனம் செய்ய ஏன் இவ்வளவு காலதாமதம் திமுகவுக்கு அப்படின்னும் இப்போ பாஜகவினர் எதிர்கட்சிகள் திமுகவை பார்த்து கொஸ்டின் கேட்கறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, செங்கோட்டையன் அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பரபரப்பு பிரஸ் மீட் வந்து கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக ஃபேமிலி பாலிடிக்ஸ் பண்ணுது, குடும்ப அரசியல் பண்ணுது அப்படின்னு திமுகவுக்கு எதிராக பேசுறோம்ல, அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவரும் குடும்ப அரசியல் பண்றாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பாலிடிக்ஸ்ல அவருடைய மகன், மைத்துனர், மாப்பிள்ளை மூன்று பேரும் இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்கள் பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு. இது டிஎன் பாலிடிக்ஸ்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.